சேலத்திலிருந்து நீலகிரி செல்லும் இபிஎஸ்க்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவினர் வரவேற்பு அளித்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரவி வழங்க கேட்கலாம். ரவி, வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வழியாக நீலகிரி மாவட்டத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தேர்தல் பிரச்சாரம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வந்த அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு அதிமுகவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளைய பகுதியில் புறநகர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள AK Selvaraj தலைமையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மேலதாளம் முழுக எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.